Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபிங்க, வெட்டு கேக். ஸோ நம்ம ஊர் டீ கடைகளில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ஐட்டம் வந்து எல்லோரும் நோட் பண்ணியிருப்பீங்க, எல்லோரும் சாப்பிட்ருப்போம் இந்த ஐட்டம். கேரளாவில் இதுக்கு பேர் வெட்டு கேக். சென்னை இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இது பம்பாய் லக்கடின்னு சொல்கிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப க்ரன்ச்சியாக, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற இந்த ஐட்டம் எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான என்ன பொருட்கள் வேணுங்கிறத வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. மிக்சி ஜாரில் ஒரு 4 ஏலக்காய், ஒரு கப் அளவுக்கு சுகர், இந்த அளவுக்கு பொடி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பொடி பண்ண இந்த பவுடர் சுகர்லேருந்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இங்கே தனியாக செப்பரேட்டாக ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து பட்டர், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு. அதாவது நான் ஒரு கப்புக்கு 1/4 டீஸ்பூன் அளவு அப்படின்ற அளவில் வந்து நான் கால்குலேஷனில் எடுத்திருக்கேன். ஸோ நான் இப்போ 2 கப்பு போட போகிறேன் மைதா மாவு. ஸோ அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு. இந்த பட்டரும் சோடா உப்பும் சேர்ந்த கலவையை வந்து நீங்கள் நல்லா கை வச்சு நல்லா வந்து கலக்கி எடுக்கணுங்க. அதாவது அது ஒரு க்ரீம் மாதிரி வரும், அந்த அளவுக்கு கலக்கணும். ஸோ பட்டருக்கு பதிலாக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வனஸ்பதி கூட ஆட் பண்ணிக்கலாம், அதாவது டால்டா கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸாக இதை வந்து நல்லா பீட் பண்ணியிருக்கேங்க. ஸோ இது வந்து நல்லா ஒரு க்ரீம் மாதிரி பதத்தில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு முட்டை, அதையும் உடச்சி இதில் ஊற்றிருங்க. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் இந்த முட்டையும் பட்டரும் நல்லா கலக்கிற மாதிரி 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா கலந்துரும். அடித்து வச்ச இந்த மிக்சரில் நம்ம பொடி பண்ணி வச்ச எல்லா சர்க்கரையும் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது வந்து கருப்பு எள்ளு வறுத்தது. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கூட கலந்துக்கலாம். 2 கப் அளவுக்கு மைதா மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதாவது நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நல்லா நல்லா மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசையணும். மாவு பிசையறதுக்கு கொஞ்சமாக ஐஸ் வாட்டருங்க. அதாவது மாவு கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். ஆக்சுவலி நம்ம வந்து முட்டையும் சுகரும் இருக்கனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து மாவு வந்து இலக்கமாக ஆகிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா டைட்டாக பிசைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சாஃப்டான டோவாக வந்து நான் பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப தண்ணி இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்குது. ஸோ இது மேலே ஒரு வெள்ளை சுத்தமான வெள்ளை துணியில் வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாவை நல்லா கவர் பண்ணி ஒரு 1 hour வந்து நல்லா ஊற வைக்கணுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் கூட வைக்க வேண்டாம், வெளியில் வச்சுருந்தா கூட போதும். பட் ஆனால் ஒரு ஈர துணி போட்டு நல்லா மாவை வந்து ரேப் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 1 hour கழித்து பார்க்கலாம் அந்த மாவோட கண்டிஷன் எப்படி இருக்குன்றத.
1 hour ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பதத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி கல் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட 1 hour நல்லா ஊறின மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சமாக மைதா மாவு வந்து டஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து வச்சு ஓரளவுக்கு திக்காக வந்து ரோல் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு கண்டிப்பாக திக்னஸ் வேணும். இதை சின்ன சின்ன பீசஸாக, அதாவது நான் சொல்கிறது வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பீஸ் வந்து இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஷேப் வந்து ரொம்ப ஒன்றும் முக்கியம் இல்லைங்க, ஓரளவுக்கு ஷேப் இருந்தால் போதும். இப்போ நான் எல்லா மாவையும் பீஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒவ்வொரு மாவோட திக்னஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக மொதல் ரெண்டு வந்து போட்டு எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிதமான ஒரு ஹீட் இருக்கணும். அதாவது உங்கள் ஸ்டவ்வை வந்து எவ்வளோ சிம் பண்ண முடியுமோ அவ்வளோ சிம் பண்ணிடுங்க. ஸோ ஒன்றா போட்டுடுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா போட்ட உடனே கரண்டி போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா வந்து பிஞ்சிரும். ஏன்னா நம்ம வந்து நான் பட்டரும் வந்து சோடா உப்பும் போட்டிருக்கனால இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக ஒரு மாதிரி கேக் மாதிரி, கேக் பொரிச்ச கேக் எப்படி இருக்கும், ஸோ அது மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் டைம் ஆன பிறகு தான் இதோட கிறிஸ்பினஸ் வந்து தெரியும் நமக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுத்த அந்த ஒவ்வொரு வெட்டு கேக்கும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இது கரெக்டான ஸ்டேஜ் எடுத்துருங்க. நான் எல்லா கேக்கையும் இந்த மாதிரி பொரிச்சிட்டேங்க. ஸோ பொரிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருந்தோம். அந்த சுகரை வந்து இது மேலே இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து குலுக்கி விட்டுருங்க. நம்மளோட வெட்டு கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப கிறிஸ்பியான ரொம்ப க்ரன்ச்சியான ஒரு ஸ்நாக் இது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கை வச்சு இப்போ உடச்சி காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்பினஸ் அதோட தெரியுது பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளேக்கியாக நல்லா வந்து ஒரு சாஃப்டாக வந்திருக்கு இது ஆக்சுவலி. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. இன்னொரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.